அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பேதைமை. பெரிதினிது பேதையார் கேண்மை பிரிவின் கண் பீழை தருவதொன்றில். அறிவில்லாத அவர்களுக்கு நட்பானது விட்டு பிரியும் பொழுது யாதொரு துன்பத்தையும் கொடுக்காது. ஆதலால் மிகவும் நல்லதாகவே முடிகிறது பிரிவு. உற்ற துணையை நல்ல நட்பை பிரிவது போல் துன்பம் வேறு ஒன்றும் இருக்க முடியாது என்ற ஆறுமுக பெருமானே. திருவள்ளுவரின் கருத்திற்கு ஒப்புமை போல கற்றார் பிரிவும் கல்லாதார் கூட்டமும் துன்பம் தரும் என்று ஔவையார் கூறியுள்ளார். முழுமையான ஞான அனுபவம் நிறைந்த எம் ஆசானே வாழ்க. உமது உற்ற துணையில் இளைப்பாரி அமுதுண்டு நிம்மதியான அருள் வாழ்க்கை என்னும் பயணத்தில் மகிழ்ந்திருந்தோம். பருவங்களை கடந்து வந்தோம், பாவங்களையே நுகர்ந்து வந்தோம் உண்மையை அறியாமலே. காலம் கடப்பதற்குள் கண்ணிலிருந்து மறைந்தாலும் கருத்தினில் நுழைந்த மாமணியே, மரகதமே, மணிச்சுடரே. உடலின் வனப்பும் பணத்தில் செழிப்பும் இருக்கும் வரைதான் உலக வாழ்க்கை. ஆனால் ஞான வாழ்க்கை என்பது குருவின் அருளால் நினைத்ததை முடிக்கும் ஆற்றலும் செயற்கரிய செயலும் குன்றாது வளரும் என்றும். குருவின் திருவடியில் பயணித்த பயணம் மிகவும் சுகமானது, சுவையானது, சுத்தமானது. நாங்கள் மிகவும் நல்லவர்கள் என்றும் மிகவும் மென்மையானவர்கள் என்றும் நினைத்திருந்தோம். அது உண்மையல்ல என்பது பரிசுத்தமான உமது குணத்தின் முன்பு, பண்பான உமது கருணையின் முன்பு, பேரறிவான உமது அருளை காணும் போதுதான் உணர்கின்றோம். எதற்கும் ஆகாதவனாக இருந்த எம்மை அனைத்திற்கும் பயன்படும்படியாக மாற்றிய மாமுருகா, மகாதேவா, தேவாதி தேவா, மயில்வாகனா, கற்பனையில் உம்மை நினைப்பதே வாழ்வானது, தர்மத்தில் மூச்சானது, உமது புகழில் பேச்சானது, பசியாற்றி வைப்பதே எங்களது கடமையானது. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.